அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அண்ணன் தம்பி எல்லாம் கிடையாது அப்படின்றத திட்டவட்டமாக சீமான் பார்த்தீங்கன்னா தற்போது தெரிவிச்சிருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழ்நாட்டுடைய அரசியலில் நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா விஜயோடைய அரசியல் வருகை அப்படின்னே சொல்லலாம். இவர் அரசியலுக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக இவர் நடத்திய பொதுக்கூட்டத்தில் விஜய்க்கு இவ்வளவு ஆளுமை இருக்கா அப்படின்னு அனைவருமே ஆச்சரியப்படுற மாதிரி தான் விஜயுடைய பொதுக்கூட்டம் நடந்துருந்துச்சு. அதற்கு அடுத்தபடியாக பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்றதுக்கு ஆதரவாக தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அப்படின்ற சார்பில் விஜய் பார்த்தீங்கன்னா மக்களோட மக்களாக நின்று ஆதரவு கொடுத்திருந்தாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க விஜயிடம் எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக என்ன மாறி இருக்கு அப்படின்னா தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லிய ஒரு விஷயம் தான். ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதிகள் பல பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நிற்கும் போது புதிதாக அரசியலுக்கு வந்தவர் அப்படின்னு அனைவருமே மட்டம் தட்டுற மாதிரி தான் இவருடைய இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒன்று தமிழ் தேசியம்னு சொல்லு, இல்லை திராவிடம்னு சொல்லு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. தன்னுடைய பாசமுள்ள தம்பி அப்படின்னு விஜயை பல இடங்களில் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனால் இந்த ஒரு விஷயத்திற்கு பிறகு இனிமேலாம் அண்ணன் தம்பின்னு பார்த்துட்டு இருக்க மாட்டேன், எப்போ எனக்கு ஆப்போசிட்டாக ஒரு ஸ்டாண்ட் இவர் எடுத்தாரோ அதுல இருந்தே போட்டி போட்டி தான் அப்படின்னும் களத்தில் சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஒரு விஷயத்துல திமுக கட்சியை எப்படி பார்க்கறனோ அதே மாதிரி தான் இவர் திராவிடத்திற்கு ஆதரவுன்னு சொன்னதையும் நான் பார்க்கறேன் அப்படின்னும் இப்படி வச்சு பார்க்கும்போது இருவருமே எங்களுடைய கொள்கை எதிரிகள் தான் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய தின செய்தியாளர்கள் சந்திப்புல திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்னு விஜய் தற்போது போய் பேசியிருக்காரே தவிர அந்த இடத்துல மக்களுக்கு புரியும்படியான அரசியலை பேசியிருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயத்தை தான் சீமான் அவர்களும் தற்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்றதுக்கு நான் ஒரு மூணு முறை போயிட்டு என்னுடைய ஆதரவை மக்களுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். விஜய் தற்போது போயிருக்கிறத நான் ஆதரிக்கிறேன். உண்மையிலேயே மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான் அப்படின்னு. ஆனால் இந்த தொள்ளாயிரம் நாட்களாக அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்றத மட்டும் நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன் அப்படின்னு ஒரு சராசரியான மக்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்குமோ அது அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் நேரடியாகவே விஜயை குத்துற மாதிரி தான் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.